ஹலோ வீவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. அடடடே, நம்மளுடைய விஜயோட வீட்டில் புதிய சீரியலோட ஷூட்டிங். ஆனால் கண்டிப்பாக நம்ம எம்என் தான் ஃபஸ்ட்டு நினைவுக்கு வருது. பட் நிறையா சீரியல்ஸ் வந்து இந்த வீட்டில் பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் ஒரு ஒரு புது சீரியலும் அங்கே பண்ணுறாங்க. ஒரு ஷோ கூட அங்கே முன்னாடி இருந்து எடுத்த மாதிரி ரீசெண்டாக ஜீல போட்டிருந்தாங்க. எனிவேஸ், இந்த இடத்துல நம்மளுடைய முத்துவோட ஃப்ரெண்ட் செல்வம் அவர் வந்து பேக் டு பேக் புதிய சீரியல் அண்ட் மூவியில் கமிட் ஆயிருக்காரு. ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இப்போ வந்து நம்ம புகழ் கூட ஒரு மூவியில் பண்ணுற மாதிரி ரீசெண்ட் டேஸில் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அந்த ஐடி கார்டு பார்க்கும்போது ஏதோ ஆஃபீஸ் ஒர்க் ரிலேட்டடாக, பட் இதில் புகழ் வந்து நடிகராக, அதாவது ஹீரோவாக நடிக்கிறாரு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரியே சிறகடிக்க ஆசை வெற்றியை தொடர்ந்து ஒரு புதிய சீரியலில் கமிட் ஆயிருக்கேன் அப்படின்ட்டு ஃபியூ டேஸ் முன்னாடி கொடுத்துருந்தாரு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜனனி, அதாவது எதிர்நீச்சல் சீசன் ஒன் இருக்கு இல்லையா, அதில் ஹீரோயினோட அப்பாவாக பண்ணார் இல்லையா, அவர் கூட இருக்காங்க இவங்க. ஸோ நம்மளுடைய முத்துவோட ஃப்ரெண்ட் அப்படின்ட்டு இவங்களோட காம்பினேஷனில் நம்மளுடைய ம மகாநதி வீட்டில் இப்போ ஷூட் போயிட்டுருக்கு. அதனுடைய அப்டேட். பட் இதனால் மகாநதியோட ஷூட்க்கு பாதிப்பு ஏற்படும்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா இந்த வீட்டில் மூன்று சீரியல் வந்து பேரலாக போயிட்டு இருந்தது. செல்லம்மா, சின்ன மருமகள் அண்ட் மகாநதி. நமக்கு மகாநதி கொஞ்சம் அதிகமாக பேசுகிறதுனால அதை பற்றி சொல்லிகிட்ருக்கோம். பட் மூணு சீரியலுமே நிறைய எபிசோட்ஸ் போயிட்டு இருந்திருக்கு சேம் டைமில். அதனால் ஒன்றும் பாதிப்பு இல்லை. இப்போ வந்து மகாநதியும் சின்ன மருமகளும் போயிட்டுருக்காங்க. இந்த சமயத்தில் ஒரு புதிய சீரியலும் அந்த வீட்டில் ஜாயின் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறைய ஆடோட லொக்கேஷனுக்கு கூட, ஆட் ஷூட்க்கு கூட இந்த லொக்கேஷனை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஷோவும் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து வீடு பெரிய வீடு, மேல் போர்ஷன் கீழ் போர்ஷன்னு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ அது ஒரு புரிதலுக்காக. அது மட்டும் இல்லை, ஒரு சீன் ரெடி ஆகிற டைமுக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்குவாங்க. ஸோ அது ஒரு புரிதல் தான். ஸோ ஒரு சீரியல் பாண்டியன் ஸ்டோர்ஸ் வீடே பார்த்திங்கன்னா பிஎஸ் ஒன்னோட வீடு. அதே டைமில் ஷோஸு அப்புறம் நிறையா ஈவெண்ட்டெல்லாம் கூட நடத்தியிருப்பாங்க அந்த வீட்டில். அந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருந்தேன். ஏன்னா அந்த வீடு கட்டினவங்களுக்கு வருமானம் தான், வேறு எதுவும் கிடையாது. பட் இருந்தாலும் மெமரி மெமரி தானே. அதுவும் ரீசன்ட் டேஸில் ஒரு பதினஞ்சு இருபது எபிசோட்ஸ்க்குள்ளேன்னு நினைக்கிறேன், பொன்னி சீரியலில் ஒரு குடவுனாக யூஸ் பண்ணாங்க பாருங்க, நெஞ்சே வெடிச்சு போயிடுச்சு. அடப்பாவிங்களா, இக்கா ஃபேன்ஸ் எவ்வளோ ஆசையாக அந்த வீட்டை நினச்சிட்டு இருந்தாங்க. ஹீரோயினை கடத்தி வச்சிருக்க குடவுன் மாதிரி. அதுலேயும் வெளியில் அந்த பகுதியில் வந்து, அதாவது நம்ம காவேரி வந்து அவங்க அம்மா வீட்டை பார்ப்பாங்கள்ல அடிக்கடி, அந்த பகுதியில் தான் வில்லனுங்கெல்லாம் ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க அப்படிங்கிறது தான். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள், வாழ்த்துக்கள் நம்மளுடைய செல்வம் அவர்களுக்கு.